வணக்கம், மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்ட நூற்று மூன்று ரயில் நிலையங்கள் நாளை திறக்கப்பட உள்ளது வரலாற்று சிறப்புமிக்கது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்திற்கு நியாயமான நிதி உரிமையை வலியுறுத்த வேண்டும் என்ற நோக்கில் நித்தி ஆயோக் கூட்டத்தில் தாம் பங்கேற்க உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மூன்று ஆண்டுகளாக நித்தி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காமல் முதலமைச்சர் தற்போது இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்கு அமலாக்கத்துறை சோதனைதான் காரணமா என்று அஇஅதிமுக வினவியுள்ளது. தமிழகத்திற்கு பாரபட்சமின்றி மத்திய அரசு நிதியுதவி வழங்கி வருவதாக பிஜேபி தெரிவித்துள்ளது. உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் கனக் தங்கப்பதக்கம் வென்றார். இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்ட நூற்று மூன்று ரயில் நிலையங்கள் நாளை திறக்கப்பட உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இதனை பதிவு செய்துள்ள அவர், ரயில்வே கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதில் இந்நாள் வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று குறிப்பிட்டுள்ளார். பயணிகளுக்கான மேம்படுத்தப்பட்ட வசதிகள் மற்றும் கலாச்சார பிரதிபலிப்பு கொண்டதாக இந்த ரயில் நிலையங்கள் திகழும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். இது தொடர்பாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள செய்தியையும் திரு நரேந்திர மோடி பகிர்ந்துள்ளார். இதற்கிடையே தமிழகத்தில் உள்ள ஒன்பது ரயில் நிலையங்களும் இந்த திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்டுள்ளன. நாளை இந்த ரயில் நிலையங்கள் திறக்கப்பட உள்ளதை அடுத்து அப்பகுதி மக்கள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை ரயில் நிலையம் ஆறு கோடி ரூபாய் செலவில் பயணிகளின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் மேம்படுத்தப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இந்திய ரயில்வே நாடு முழுவதும் உள்ள ரயில் நிலையங்களை மேம்படுத்தி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக திருவனந்தபுரம் கோட்டத்திற்குட்பட்ட கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறை ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டு தரம் உயர்த்தப்பட்டுள்ளது. இதனை நாளை பிரதமர் மோடி அவர்கள் காணொலி காட்சி மூலம் துவங்கி வைக்க உள்ளார். குழித்துறை ரயில்வே நிலையத்திற்கு வந்து போகும் பயணிகளின் முக்கிய கோரிக்கையாக சிறப்பானதொரு நுழைவாயில் அமைக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக இருந்து வந்தது. நெடுந்தொலைவிலிருந்து பார்த்தாலும் இந்த ரயில் நிலையம் பயணிகளின் பார்வைக்கு தென்பட வேண்டும் என்ற அவர்களின் எதிர்பார்ப்புக்கு இணங்க தற்போது நுழைவாயில் பெரிதாக அமைக்கப்பட்டது. ஆறு கோடி திட்ட மதிப்பீட்டில் குழித்துறை ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகள் முடிவடைந்துள்ளன. கன்னியாகுமரி மாவட்டத்தின் ரயில் நிலையம் மேம்படுத்தப்பட்டதில் பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன் விவேகானந்த்.
தமிழகத்திற்கு நியாயமான நிதி உரிமையை வலியுறுத்த வேண்டும் என்ற நோக்கில் நித்தி ஆயோக் கூட்டத்தில் தாம் பங்கேற்க உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் இக்கருத்தை பதிவு செய்துள்ள அவர், இரட்டை நிலைப்பாட்டை கடைபிடிக்கும் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி தம்மை பார்த்து வெள்ளைக்கொடி ஏந்தியதாக பேசுவதா என்றும் வினவியுள்ளார். தமிழகத்தின் உரிமைக்காக உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கும் கூட வழக்கு தொடுத்துள்ளதாகவும் திரு மு க ஸ்டாலின் அதில் குறிப்பிட்டுள்ளார்.
நித்தி ஆயோக் கூட்டத்தை மூன்று ஆண்டுகளாக புறக்கணித்துவிட்டு தற்போது அதில் பங்கேற்க முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் செல்வது ஏன் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் அவர் விடுத்துள்ள செய்தியில், தமிழகம் புறக்கணிக்கப்படுகிறது என்று கூறி கடந்த கூட்டங்களில் முதலமைச்சர் பங்கேற்காததை சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது குடும்ப நலனை கருத்தில் கொண்டுதான் இக்கூட்டத்தில் பங்கேற்க முடிவெடுக்கப்பட்டதா என்றும் அவர் வினவியுள்ளார். கச்சத்தீவு முதல் காவிரி வரை தமிழகத்தின் உரிமையை தாரை வார்த்த திமுக மாநில உரிமை பற்றி பேசினால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்றும் அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். டாஸ்மாக் மதுபான முறைகேடு தொடர்பாக அமலாக்கத்துறை நடத்திய சோதனையில் முதலமைச்சருக்கும் முதலமைச்சர் குடும்பத்திற்கும் பங்கு இருக்கிறதா என்ற சந்தேகம் மக்களிடையே வலுவாக எழுந்துள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். அமலாக்கத்துறை சோதனை என்றதும் திரு மு க ஸ்டாலினுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் நெருக்கமான ஒருவர் நாட்டை விட்டே ஏன் தப்பிச் சென்றார் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி வினவியுள்ளார். தமிழகத்திற்கு எவ்வித பாரபட்சமும் இன்றி மத்திய அரசு நிதியுதவி வழங்கி வருவதாக பிஜேபி மகளிரணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நித்தி ஆயோக் கூட்டத்தை இதுவரை புறக்கணித்து வந்த முதலமைச்சர் தற்போது பங்கேற்பது என்ற முடிவிற்கான காரணம் தெரியவில்லை என்றார். ஆஸ்திரேலிய வெளியுறவுத்துறை ஏற்பாடு செய்திருந்த நிகழ்ச்சியில் இந்தியாவின் சார்பில் தாம் பங்கேற்றதாக அவர் கூறினார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் ஆட்சியை ஆஸ்திரேலிய மக்கள் வெகுவாக பாராட்டுவதாகவும் திருமதி வானதி சீனிவாசன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. ஆபரேஷன் சிந்தூர் பஹல்காம் தாக்குதல் சம்பவத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டுள்ளது. ஒன்பது தீவிரவாத முகாம்கள் அழிப்பு, நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் ஒழிப்பு, எதிரி படைகளின் கட்டமைப்பு சிதைப்பு. மத்திய அரசின் உறுதிப்பாடு, பாதுகாப்பு படைகளின் செயல்திறன். ஆபரேஷன் சிந்தூர், இது வெற்றி திலகம். முப்படைகளின் வலிமையை போற்றுவோம், வணங்குவோம். அரபிக்கடல் பகுதியில் அடுத்த பனிரண்டு மணி நேரத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வுப் பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரைக்கண்ணன் கூறியுள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசுகையில் அவர் இவ்வாறு கூறினார்.
வட கர்நாடகா, கோவா கடலோர பகுதிகளை ஒட்டிய மத்திய கிழக்கு அரபிக் கடற்பகுதிகளில் இன்று காலை ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளது. இதன் காரணமாக அடுத்த பனிரெண்டு மணி நேரத்தில் அதே இடத்தில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும். இது வடதிசையில் நகர்ந்து அதற்கடுத்த முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறக்கூடும். இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தால் கடந்த சில நாட்களாக பெய்து வரும் பரவலான மழையின் தீவிரம் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு சற்று குறையக்கூடும். தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் மூன்று நாட்களில் ஒரு சில இடங்களில் படிப்படியாக இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது.
கடல் பகுதியில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் மீன்பிடிக்கச் செல்ல வேண்டாம் என்றும் திரு செந்தாமரை கண்ணன் கேட்டுக் கொண்டார்.
அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய குமரி கடற்பகுதிகளிலும், தென்கிழக்கு அரபிக் கடற்பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு அரபிக் கடற்பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
கல்குவாரிகளில் ஏற்படும் விபத்துகளை தடுக்க தேவையான நடவடிக்கைகளை மாநில அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் திரு முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள தனியார் கல்குவாரியில் நேரிட்ட விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். குவாரிகளில் உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதா என்பதை கண்காணித்து வரும் தொழிற்சாலை பாதுகாப்பு பிரிவு செயலிழந்திருப்பதையே இது உணர்த்துவதாக அவர் அதில் குறிப்பிட்டுள்ளார். விதிமுறைகளை மீறி செயல்படும் குவாரிகளை தடை செய்ய வேண்டும் என்றும் திரு முத்தரசன் வலியுறுத்தியுள்ளார். பாமகவில் நிறுவனர் மருத்துவர் ச ராமதாசு மற்றும் அன்புமணி ராமதாசுக்கிடையே சுமூக நிலை எட்டப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் கௌரவ தலைவர் திரு ஜி கே மணி கூறியுள்ளார். தைலாபுரத்தில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் விரைவில் இருவரும் சந்திக்க உள்ளதாக தெரிவித்தார். தேர்தல் பணிகள் தொடர்பாக இன்று நடைபெற்ற நிர்வாகிகள் கூட்டத்தில் ஆலோசனை நடத்தப்பட்டதாகவும் கூட்டணி குறித்து இதில் விவாதிக்கப்படவில்லை என்றும் திரு ஜி கே மணி கூறினார். மாவட்டச் செய்திகள். மதுரை மாவட்டம் மேலூர் அழகர் கோயில் இடையே நடைபெற்று வரும் சாலை விரிவாக்கப் பணிகளை மாநில அமைச்சர்கள் திரு ஏ வ வேலு, திரு மூர்த்தி ஆகியோர் இன்று ஆய்வு செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் பொதுமக்கள் குறைதீர் கூட்டம் காவல்துறை கண்காணிப்பாளர் திருமதி ஸ்ரேயா குப்தா தலைமையில் நடைபெற்றது. தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு அருகே யானைகள் தோப்புக்குள் புகுந்து நூற்றுக்கும் மேற்பட்ட தென்னை மரங்களை சேதப்படுத்தின. விளையாட்டுச் செய்திகள். உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் கனக் தங்கப்பதக்கம் வென்றார். ஜெர்மனியின் சூலில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பத்து மீட்டர் பிரிவில் அவர் இப்பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை ஒரு தங்கம், ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்று பதக்கப்பட்டியலில் முதலிடத்தில் உள்ளது. ஐரிஷ் ஓபன் ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் ஆகான்ஷா சலுங்கி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் அவர் பதினொன்று எட்டு, பதினொன்று ஆறு, பதினொன்று நான்கு என்ற செட் கணக்கில் சிங்கப்பூரின் வாய் யான் ஆ யாங்கை வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் மேம்படுத்தப்பட்ட நூற்று மூன்று ரயில் நிலையங்கள் நாளை திறக்கப்பட உள்ளது வரலாற்று சிறப்புமிக்கது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். தமிழகத்திற்கு நியாயமான நிதி உரிமையை வலியுறுத்த வேண்டும் என்ற நோக்கில் நித்தி ஆயோக் கூட்டத்தில் தாம் பங்கேற்க உள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மூன்று ஆண்டுகளாக நித்தி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்காமல் முதலமைச்சர் தற்போது இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்கு அமலாக்கத்துறை சோதனைதான் காரணமா என்று அஇஅதிமுக வினவியுள்ளது. தமிழகத்திற்கு பாரபட்சமின்றி மத்திய அரசு நிதியுதவி வழங்கி வருவதாக பிஜேபி தெரிவித்துள்ளது.
உலகக்கோப்பை ஜூனியர் துப்பாக்கிச் சுடும் போட்டியில் இந்தியாவின் கனக் தங்கப்பதக்கம் வென்றார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏஐஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.